பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அரவிந்த் பனகாரியா தலைமையிலான குழு இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தது. தில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. அப்போது வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு இரண்டாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டுக்குள் குழுவின் அறிக்கையை தம்மிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவுறுத்தியிருப்பதாக சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரதமர் narendramodi நாளை மறுநாள் தமிழகம் வருகிறார். தமிழக விவசாயிகள் சங்கங்கள் சார்பில் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாடு கோவையில் நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் narendramodi நாளை மறுநாள் தமிழகம் வருகிறார். கொடிசியாவில் நடைபெறும் இந்த மாநாட்டில் பங்கேற்கும் அவர் தென்னக மாநிலங்களைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட இயற்கை வேளாண் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடுகிறார். மண்ணின் வளத்தை பாதுகாத்து மகசூலை பெருக்க உறுதுணையாக இருக்கும் இயற்கை வேளாண்மை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பரம்பராகத் கிருஷி விகாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற வடக்கு மண்டல கவுன்சிலின் முப்பத்தி இரண்டாவது கூட்டத்தில் குழந்தை மற்றும் பெண்களின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் அளிக்க வலியுறுத்தப்பட்டது. ஹரியானா மாநிலம் ஃபரீதாபாத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ராஜஸ்தான் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான், ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் சைனி, ஹிமாச்சல பிரதேச முதலமைச்சர் சுக்விந்தர் சிங் சுகு, ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா, தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் தில்லி துணைநிலை ஆளுநர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் தில்லி கார் குண்டு வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பின்னர் வடக்கு மண்டல மாநிலங்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. குறிப்பாக பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளை தடுக்க வேண்டும் என்றும் இது தொடர்பான வழக்குகளின் விசாரணையை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் தேசத்தின் முக்கியத்துவம் குறித்தும் வடக்கு மண்டல கவுன்சில் கூட்டத்தில் விரிவாக விவாதம் நடத்தப்பட்டது. இந்தியா நார்வே இடையே சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து இன்று முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டது. தில்லி வந்துள்ள நார்வே சுகாதாரத்துறை அமைச்சர் ஜான் கிறிஸ்டின் வெஸ்ட்ரியை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா இன்று சந்தித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்தியா நார்வே இடையே சுகாதாரத்துறையில் ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் சுகாதாரம் உள்ளிட்ட அம்சங்களும் குழந்தை ஊட்டச்சத்து மற்றும் ஆராய்ச்சி ஆகிய அம்சங்கள் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ள ஜே பி நட்டா இரு நாடுகளிடையே முன்னோக்கிய வளர்ச்சியை எட்டும் வகையில் பணிகள் மேற்கொள்வது என்றும் முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்திய தொழிலாளர்களின் நிதி தூணாக தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு செயல்பட்டு வருவதாக மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்று வரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அரங்கை அவர் இன்று திறந்து வைத்து பார்வையிட்டார். அப்போது பேசிய மன்சுக் மாண்டவியா, வருங்கால வைப்பு நிதி அமைப்பு குறித்து மிக சிறப்பான பணிகளின் மூலம் அது தொழிலாளர்களின் நிதி சுமைகளை குறைத்து வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். சமூக பாதுகாப்பு, நிதி உள்ளிட்ட அம்சங்களில் தொழிலாளர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக வருங்கால வைப்பு நிதி அமைப்பு இருப்பதாகவும் தற்போது இதனை டிஜிட்டல் மயமாக்கி தொழிலாளர்களுக்கு பயன் தரும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மன்சுக் மாண்டவியா கூறினார்.
அசாம் மாநிலத்தில் நாளை முதல் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் துவங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ்நாடு, மேற்குவங்கம் உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் தற்போது வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அசாம் மாநிலத்திற்கு மட்டும் பணிகள் தொடர்பாக எந்தவொரு அறிவிப்பையும் தேர்தல் ஆணையம் வெளியிடாமல் இருந்தது. இந்நிலையில் அசாம் மாநிலத்தில் நாளை முதல் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தொடங்கும் என்று இன்று அறிவித்தது. பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை பணிகளில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றும், இருபத்தி இரண்டாம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை அனைத்து பணிகளும் நிறைவு பெறும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. பீகாரில் வரும் இருபதாம் தேதி புதிய அரசு அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இருநூற்று நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு இம்மாதம் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் பதிவான வாக்குகள் கடந்த பதினான்காம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இந்த தேர்தலில் பாஜக தலைமையிலான ஜனநாயக கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களிலும், காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சிகளை உள்ளடக்கிய மகாத்பந்தன் கூட்டணி முப்பத்து நான்கு இடங்களையும் கைப்பற்றியது. இதனையடுத்து அங்கு புதிய அரசு ஆட்சியமைக்க ஏதுவாக முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கானை ஆளுநர் மாளிகையை சந்தித்து தமது பதவி விலகல் கடிதத்தை வழங்கினார். மேலும் நடப்பு அரசை கலைப்பதற்கான பரிந்துரை கடிதத்தையும் வழங்கினார். இந்நிலையில் வரும் இருபதாம் தேதி பாட்னாவில் உள்ள காந்தி மைதானத்தில் பதவியேற்பு விழா நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. மனை விற்பனை ஒழுங்குமுறை குழுமம் மற்றும் மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்திற்காக சென்னை அண்ணா நகரில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலக கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். மாநில வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பில் தொன்னூற்றி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இதனை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சியின் மூலமாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். அப்போது வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.